சரி,
2 நாளைக்கு ஒரு டைம் ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆயில்மெண்ட் மட்டும் வச்சுட்டு.
ஜெயிக்க அடுத்த போய் கேட்கணும். இது என்ன அங்க இருக்காங்க, அங்க போங்க. கொடுங்க காசு, ஏன்டா வாங்கி வைக்க சொன்னாங்க.
என்ன இவனா தானே சொன்னான்.
இல்லை, நீங்கள் விழுந்தீங்கன்னா நான் சொன்னேன், அவங்க நான் வேண்டே பண்ணுண்டா எல்லாம் அங்கே போன வைப்பு தான்.
Keep the garden clean. Sure, why not?
மீன்கள்
இது இந்த ஃபிஷ், கேட் ஃபிஷ். இல்லை,
இந்த இடத்துல இதுதான் கிடக்கும்.
கேட் ஃபிஷ் தானே இது? இந்த பக்கத்தில் இது.
சரி, எனக்கு மீன் பற்றி தான் தெரியாது.
ஃபிஷ்.
இங்கே பாரு, எல்லாம் பக்கத்தில் வருது பாரு.
வந்தோடனே வா.
ஆமாம், ஏதாவது சாப்பாடு போடுவாங்கன்னு நினச்சி வருது என்னவோ.
இதுக்கு முன்னாடி இல்லை. ஆரி ஆமாம், எல்லாம் வாய் திறக்குது.
எடுத்து உங்கள் ஒய்ஃப் கிட்ட காட்டு.
Enjoy Sims park. Okay, அது நம்மளுக்கு தேவையில்லாத ஏரியாடா. தர்ணேஷ், நீங்கள் போகலாம். இங்கேயும் நிறைய மீன்கள் இருக்கிறது. இதுவும் பாரு, நம்மளை பார்த்தோன்னு வருது.
நடுவில் ஸ்கூலில் நிற்காங்க.
எங்களிடம் ஒன்றும் இல்லை உங்களுக்கு கொடுப்பதற்கு.
ஐயோ, எவ்வளோ கொண்டு பாருங்க.
அட பாவமே,
இதுவும் இவங்க எதுவும் போட மாட்டாங்க பார்க்கில்.
வர்றவங்களே நிறைய போடுவாங்க.
மெசேஜ் பண்ணாங்களா? ஃபோன் மெசேஜ் ஏதாவது பண்ணாங்களா? அப்போ வந்திருக்கலாம்லடா. சொன்னலடா பண்ண மாட்டாங்கன்னு, வாடான்னு. தலையெழுத்து போ. ஜாலியாக வீடியோ எடுக்கிறேன், லாக் பண்ணுறாரு.
பிளாக் பண்ணுறாரு அவரு.
நான் உனக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்புகிறோம்.
கிளாஸ் இப்போ
ஆ, ரோஸ் கார்டன் போயிட்டோமா?
சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டு வந்தோம்.
இவனா?
அவன் தான்டா, அதான் சாப்பிட்டு அதான் சொன்ன மெசேஜ் பண்ணிட்டான்.
ம்.
உங்களை எடுக்க மாட்டேன். ஏய், ஃபோனை கட் பண்ணு.
பைத்தியக்காரன் இவ்வளோ
ஏ, காசு கொடுத்து வாங்க போறியா?
என்னது இதுதானே ஃபர்ஸ்ட் காமிச்சேன். கிளாஸ் வெறும் பில்லர் தான் இருக்குது, வெறும் கிளாஸ்.
கட் பண்ண நம்ம பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம், டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
அப்புறம் வெளியே பார்க்கலாம். இது இருக்கா?
போயிட்டு.
இதை அமுச்சு விடாதே. சரி.